இனிய நண்பர்களே, வணக்கம். மூன்று சிரிப்பு துறவிகள் பற்றிய ஒரு காணொளி இது. அதாவது உயிர்களிலேயே சிரிக்க தெரிந்த ஒரே உயிரினம் மனிதன் மட்டுமே. மற்ற எந்த விலங்கினத்தாலும் சிரிக்க முடியாது. சிரிப்பு என்பது பரிணாம வளர்ச்சியின் மூலமாக மனித குலத்திற்கு கிடைத்த ஒரு மாபெரும் ஒரு வரப்பிரசாதம். இப்படிப்பட்ட அந்த சிரிப்பை கையிலே வைத்துக்கொண்டு மனிதர்கள் பல நேரங்களில் சோகத்திலே மூழ்கி விடுகிறார்கள். அதாவது மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சலிப்பும் சிரிப்பும் இரண்டும் எதிரெதிர் துருவங்களை கொண்டது. சிரிப்பு என்பது ஒரு உச்சம் என்றால், மகிழ்ச்சியினுடைய ஒரு உச்சம் என்றால், சலிப்பு என்பது துயரத்தினுடைய ஒரு உச்சம், சோகத்தினுடைய ஒரு உச்சம் என்று அதனை சொல்லலாம். ஆக நம்மிடத்திலே வள்ளுவர் சொல்லுவதைப் போல கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று சொல்வார். அதாவது கனி இருக்கும்போது காயை புசிப்பதேன் என்பதே அதன் பொருளாகும். அதை போல மனித மனங்களில் சிரிப்பு கொட்டி கிடக்கிற போது அதனை ஒதுக்கி வைத்துவிட்டு பல நேரங்களில் நாம் சலிப்பின் கைப்பிடிக்குள் அடங்கி விடுகிறோம். சலிப்பினால் மனிதன் பெரும் துயரங்களையும் சோகங்களையும் அடைந்து வாடி தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். ஆக சிரிப்பும் சலிப்பும் இருவரும் உச்சங்கள் என்று கருத்துரைக்கின்றார்கள். அதாவது மனித வாழ்க்கையில் அறிவு அதிகமாக அதிகமாக அறிவு வயப்பட்ட சமூகத்தில்தான் இந்த சலிப்பு காணப்படுகின்றது. அறிவிலே குறைந்தவர்கள், சாதாரண எண்ண ஓட்டங்களோடு சாதாரண மனிதர்களாக வாழக்கூடியவர்கள் பெரும்பாலும் பெரிய சலிப்பை கை கொள்வதில்லை. குறிப்பாக பழங்குடி இன மக்களை, ஆதி பழங்குடி இன மக்களை நீங்கள் கண்ணுற்றீர்களே ஆனால் அவர்கள் ஒருபோதும் எதற்கும் சலிப்படைவதில்லை. அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள், வாழ்க்கையை கொண்டாடுகிறார்கள், வாழ்க்கையை அதன் போக்கிலே வாழ கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எப்போதும் காட்டுப்பகுதியில், மலைப்பகுதியில் அவர்கள் சிரித்து மகிழ்ந்து ஓடி ஆடி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அறிவை பயன்படுத்தி வாழவில்லை. தங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ காலத்தின் போக்கில், வாழ்க்கையின் போக்கில் தங்களுடைய வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டதனால் அவர்களுக்கு எந்த ஒரு வருத்தமோ சலிப்போ கிடையாது. எப்பொழுதும் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி என்பதுதான். ஒரு முறை பெரிய புகழ்பெற்ற மனிதரான பெர்ட்ராண்ட் ரசல் அவர்கள் ஒரு ஆதி பழங்குடியின மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார். பார்க்கிற போது அவர்களை உற்று கவனிக்கிறார். அவர்கள் எதற்கும் சலிப்பதே இல்லை, மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். உண்ணும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், உறங்க போகும்போது மகிழ்ச்சியாக உறங்கப் போகின்றார்கள். அன்றாட வாழ்க்கையிலும் தங்களுடைய நடைமுறை செயல்பாடுகளிலும் வேலை இருக்கக்கூடிய சூழ்நிலைகளிலும் எங்கும் எதிலும் அவர்கள் மகிழ்ச்சியை மட்டுமே கை கொண்டிருக்கிறார்கள். என்னடா, நாம் அறிவிலே சிறந்தவனாக இருக்கின்றோம், நம்முடைய மக்கள் நாகரிகம் பெற்று மிக உயர்ந்த ஒரு இடத்தில் இருக்கின்றார்கள், ஆனால் பல்வேறு சோகங்களையும் சலிப்புகளையும் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஆதி பழங்குடியின மக்களான இவர்கள் எந்த விதமான சலிப்பும் இல்லாமல் மகிழ்ச்சியை கை கொண்டிருக்கிறார்களே என்று பெர்ட்ராண்ட் ரசல் அவர்கள் வியப்படைகின்றார்.
அப்பொழுதுதான் அவர் ஒரு அவருக்கு ஒரு விஷயம் வசப்படுகின்றது. அதாவது அறிவு வயப்பட்ட, அறிவிலே ஓங்கி சிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள்தான் சிரிப்பை கைவிட்டு விட்டு சலிப்பை கை கொண்டு சலித்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆதி பழங்குடியின மக்களான இவர்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான சலிப்புக்கும் இடமில்லை. மகிழ்ச்சி மட்டுமே அவர்களுடைய வாழ்வாதாரமாக, வாழ்வின் ஆதாரமாக இருக்கின்றது என்பதை அவர் புரிந்து கொண்டார். ஆக இங்கென்று இல்லை, உலகத்தினுடைய எல்லா மூலைகளிலும், வாஷிங்டன் ஆகட்டும், கல்கத்தாவாகட்டும், மும்பை ஆகட்டும், லண்டன் ஆகட்டும், வேறு எந்த நகரமானாலும் எந்த நாடானாலும் இப்பொழுது அறிவிலே ஓங்கி வளர்ந்து நாகரிகத்திலே சிறந்து விளங்கக்கூடிய அனைத்து மக்களும் மகிழ்ச்சி என்கிற பொக்கிஷத்தை கொஞ்சம் ஒதுக்கி வைத்துவிட்டு சோகம், சலிப்பு என்கிற அதனுடைய கைப்பிடிக்குள் சிக்கி தவிக்கின்றார்கள். ஆக நம்முடைய அறிவை ஒருபுறம் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் சாதாரண மனிதர்களாக இருக்க வாழ முயற்சிக்கிற போது மகிழ்ச்சி நமக்குள் பொங்கி பிரவாகமாக இருக்கும். ஆக அந்த வகையிலே சீனாவிலே எந்த சூழ்நிலையிலும் சிரிப்பை மட்டுமே கை கொண்டு சிரிப்பை மட்டுமே தங்களுடைய முகத்தில் பரவ விட்டு மூன்று துறவிகள் இருந்திருக்கிறார்கள். அவர்களை மூன்று புத்தர் என்று அழைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சிரிக்கும் மூன்று துறவிகள் பற்றிய காணொளிதான் இந்த காணொளி. வாருங்கள் நண்பர்களே, காணொளிக்குள் செல்வோம்.
சிரிக்கும் மூன்று துறவிகள். நான் மூன்று துறவிகளை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். இதில் யாருடைய பெயர்களும் குறிப்பிடப்படவில்லை. ஏனென்றால் அவர்கள் தங்கள் பெயர்களை ஒருபோதும் யாருக்கும் சொல்லியதில்லை. அவர்கள் எதற்கும் பதிலளிப்பதும் இல்லை. சீனாவில் அவர்கள் மூன்று பேரும் சிரிக்கும் துறவிகள் என்று மட்டுமே அழைக்கப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே செய்தார்கள். அவர்கள் ஒரு கிராமத்திற்குள் நுழைந்து மக்கள் கூடும் சந்தை நடைபெறும் இடத்தில் நின்று சிரிக்கத் தொடங்குவார்கள். அவர்கள் தங்கள் முழு உள்ளுணர்வோடும் ஆத்மார்த்தமாகவும் சிரிப்பார்கள். அப்போது திடீரென்று மக்கள் விழிப்புணர்வு பெறுவார்கள். பின்னர் மற்றவர்களும் அவர்களோடு சேர்ந்து சிரித்து மகிழ்தல் எனும் ஆர்வம் ஏற்பட்டு சிரிப்பார்கள். ஒரு கூட்டம் கூடும். அந்த கூட்டமும் பலமாக சிரித்து மகிழும். அவர்கள் காரணமாகவே முழு கூட்டமும் சிரிக்கத் தொடங்குவதால் அவர்கள் சிரிப்பு துறவிகள் என்றே அழைக்கப்பட்டார்கள். அங்கே ஒரு சந்தோஷ மாயாஜாலம் ஏற்படும். அவர்களை சுற்றிலும் சிரித்து மகிழ்வதில் முழு நகரமும் ஈடுபடும். பின்னர் அவர்கள் வேறு ஊருக்கு சென்று விடுவார்கள்.
இந்த அதிசய சிரிக்கும் துறவியர்கள் மக்களால் மிகவும் நேசிக்கப்பட்டனர். மக்களை சிரிக்க வைக்கும் இப்பணிதான் அவர்களின் ஒரே லட்சியம். அவர்கள் சொல்லும் ஒரே செய்தி அந்த சிரிப்புதான். அவர்கள் கற்பிக்க மாட்டார்கள். அவர்கள் வெறுமனே ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார்கள். அதாவது சிரிப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்குவார்கள். பின்னர் அவர்கள் நாடு முழுவதும் பிரபலமானார்கள். ஏனென்றால் மனிதர்கள் சிரிப்பை தொலைத்துவிட்டு இருண்ட முகத்தோடு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இருண்ட மனதோடு அலைந்து கொண்டிருந்தார்கள். ஆகையால் சிரிக்கின்ற மனிதர்களை பார்க்கின்ற பொழுது ஆச்சரியம் அவர்களுக்குள். ஆகையால் இந்த சிரிக்கும் மூன்று துறவிகளும் நாடு முழுவதும் பிரபலமானார்கள். மூன்று சிரிக்கும் துறவிகள் சீனா முழுவதும் அவர்களை பார்த்து நேசித்தார்கள், மதித்தார்கள். வாழ்க்கை வெறும் சிரிப்பாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று அவர்கள் போதித்தார்கள். வேறு எதுவாகவும் வாழ்க்கை இருக்கக்கூடாது என்று யாரும் இதுவரை பிரசங்கம் செய்ததில்லை. அதனால் இந்த மூன்று துறவிகளும் ஆச்சரியத்திலும் ஆச்சரியமானவர்களாக திகழ்ந்தார்கள். அவர்கள் குறிப்பாக யாரையும் பார்த்து சிரிக்கவில்லை. அவர்கள் பிரபஞ்ச நகைச்சுவையை புரிந்து கொண்டது போல் சிரித்து கொண்டிருந்தார்கள். தனக்குத்தானே சிரித்தார்கள். தங்களை பார்த்தே தாங்கள் சிரித்து கொண்டார்கள். அதனால் அவர்களை பார்க்கின்ற போதெல்லாம் மக்கள் ஈர்க்கப்பட்டார்கள், வசீகரிக்கப்பட்டார்கள். மேலும் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பயன்படுத்தாமல் சீனா முழுவதும் மிகுந்த மகிழ்ச்சி அலையை பரப்பினார்கள். மக்கள் அவர்களின் பெயர்களை கேட்பார்கள். ஆனால் அவர்கள் வெறுமனே அதற்கு பதிலாக சிரிக்க மட்டுமே செய்வார்கள். எனவே அது அவர்களின் பெயராக மாறியது. அதாவது சிரிக்கும் மூன்று துறவியர்கள் என்ற பெயரை கொண்டவர்களாகவே அவர்கள் நாடு முழுவதும் உலவிக்கொண்டு இருந்தார்கள். மூன்று சிரிக்கும் துறவிகள், இதுதான் அவர்களினுடைய ஆதர்சமான ஆணித்தரமான பெயராகும். பின்னர் அவர்களுக்கு வயதாகிவிட்டது. ஒரு கிராமத்தில் தங்கியிருந்த போது மூன்று துறவிகளில் ஒருவர் திடீரென்று இறந்து விட்டார். அவர்களில் ஒருவர் இறந்தால் மற்ற இருவரும் நிச்சயமாக அழுவார்கள் என்று நினைத்ததால் முழு கிராமமும் மிகவும் எதிர்பார்ப்பில் காத்து கொண்டு நின்று கொண்டிருந்தது. இதை பார்ப்பது மதிப்புக்குரியது. ஏனென்றால் இந்த மக்கள் அந்த துறவியர் அழுவதை ஒருவரும் பார்த்ததில்லை. முழு கிராமமும் அவர்கள் அழுவதை பார்க்க கூட்டம் கூட்டமாக கூடி நின்றனர். ஆனால் இரண்டு துறவிகளும் மூன்றாவது நபரின் சடலத்தின் அருகே நின்று சிரித்தனர். அப்படி ஒரு வயிறு குலுங்கும் சிரிப்பு. எனவே கிராமவாசிகள் இதை விளக்குமாறு அவர்களிடம் கேட்டார்கள். உங்களில் ஒருவர் இறந்து விட்டார், ஆனால் நீங்கள் வருந்தாமல் இப்படி குலுங்கி குலுங்கி சிரிக்கிறீர்களே, அதை தயவு செய்து எங்களுக்கு விளக்கிச் சொல்லுங்கள் என்று அவர்களிடம் மன்றாடி கேட்டார்கள்.
எனவே முதல் முறையாக இரண்டு துறவிகளும் பேசி, இந்த மனிதன் வெற்றி பெற்றதால் நாங்கள் சிரிக்கிறோம், யார் முதலில் இறப்பார்கள் என்று நாங்கள் எப்போதும் யோசித்து கொண்டிருப்போம், விவாதித்து கொண்டிருப்போம். இதோ இந்த மனிதன் எங்களை தோற்கடித்து விட்டான், தன் இறப்பின் மூலம் எங்களை தோற்கடித்து விட்டான் என்று அவர்கள் பதில் சொன்னார்கள். எங்கள் தோல்வியையும் அவரது வெற்றியையும் பார்த்து நாங்கள் கொண்டாடி சிரிக்கிறோம். மேலும் அவர் பல ஆண்டுகளாக எங்களுடன் வாழ்ந்தார். நாங்கள் ஒன்றாக சிரித்தோம், ஒன்றாக மகிழ்ந்தோம், ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையையும் இருப்பையும் அனுபவித்தோம். அவரை கடைசியாக வழி அனுப்பும் போது இதைவிட சிறந்த வழி இருக்க முடியாது. எங்களால் அவருக்காக சிரிக்க மட்டுமே முடியும். ஆகையால் தான் இந்த குலுங்கல் சிரிப்பு குதூகலமான சிரிப்பு என்று அவர்கள் சொல்லும்போது அந்த மக்கள் ஆச்சரியமாக அந்த இரண்டு துறவிகளையும் பார்த்தார்கள். ஆனால் கிராமமே சோகமாக இருந்தது. இறந்த துறவியின் உடல் இறுதிச் சடங்கில் வைக்கப்பட்ட போது மீதமுள்ள இரண்டு துறவிகள் மட்டும் கேலியும் கிண்டலும் செய்து சிரிக்கவில்லை. இறந்த மூன்றாவது துறவியும் சிரித்தார் என்பதை கிராமத்தினர் உணர்ந்தனர், ஆச்சரியமாக பார்த்தனர். அவர் தனது தோழர்களிடம் தனது உடைகளை மாற்ற வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். ஒரு மனிதன் இறந்தால் அவர்கள் தனது உடையை மாற்றி உடலை குளிப்பாட்டுவது வழக்கம். எனவே மூன்றாவது துறவி, நான் ஒருபோதும் அசுத்தமாக இல்லாததால் என்னை குளிப்பாட்ட வேண்டாம் என்று கட்டளையிட்டு சென்றிருந்தார். அவர்களிடம் ஆணித்தரமாக உறுதியாக கூறி சென்றிருந்தார். என் வாழ்க்கையில் ஏராளமான சிரிப்பு இருந்ததால் எந்த அசுத்தமும் என்னிடத்தில் சேரவில்லை, சேராது. எனக்கு அழுக்கு ஒருபோதும் வாராது. நான் எந்த தூசியையும் சேகரிக்கவில்லை. சிரிப்பு எப்போதும் இளமையாகவும் புத்துணர்ச்சியுடனும் ஒரு மனிதனை வைத்திருக்கும். எனவே என்னை குளிக்கச் செய்யாதீர், என் உடைகளை மாற்றாதீர் என்று சொல்லிச் சென்றிருந்தார். எனவே அவரது விருப்பத்திற்கு மதிப்பளிப்பதற்காக அவர்கள் அவரது உடைகளை மாற்றவில்லை, குளிக்கச் செய்யவில்லை. உடல் தீயில் எரிக்கப்பட்ட போது திடீரென்று அவர் தனது ஆடைக்குள் ஒளித்து வைத்திருந்த சில சீன பட்டாசுகள் வெடித்து சிதறின. அவர்கள் அதை பார்த்து உணர்ந்து கொண்டனர். ஓ, பட்டாசு அவருடைய உடலுக்குள் இருந்து வெடிக்கிறது என்று உணர்ந்து கொண்டனர். அவை வெடிக்க தொடங்கியதும் அந்த முழு கிராமமும் ஸ்தம்பித்து நின்றது. ஆனால் அந்த துறவிகள் அதை பார்த்து சிரித்தார்கள். அவர்கள் சிரிப்பை பார்த்து அந்த கிராமமும் முழு கிராமமும் சிரித்தது. மற்ற இரண்டு துறவிகளும் சொன்னார்கள், ஏ அயோக்கியனே, நீ இறந்து விட்டாய், ஆனால் நீ எங்களை மீண்டும் ஒரு முறை தோற்கடித்து விட்டாய். உன் சிரிப்புதான் கடைசியாக ஜெயித்தது.
என்று அந்த இறந்த துறவியை பார்த்து உயிரோடு இருக்கும் இரண்டு துறவிகளும் சொன்னார்கள். இந்த பிரபஞ்சத்தின் முழு நகைச்சுவையையும் புரிந்து கொள்ளும்போது ஒரு பிரபஞ்ச சிரிப்பு உருவாகிறது. அது மிக உயர்ந்தது, உன்னதமானது. ஒரு புத்தரால் மட்டுமே அப்படி சிரிக்க முடியும். இந்த மூன்று துறவிகளும் மூன்று புத்தர்களாக இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் அவர்கள் காலம் முழுவதும் எந்த சூழ்நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் பூமியின் எல்லா பாகத்திலும் நின்று கொண்டு சிரித்து கொண்டே இருந்தார்கள். மூன்று புத்தர்களாக இருந்திருக்க வேண்டும். ஆகையால் தான் அந்த சிரிப்பு சாத்தியமானது. எல்லா சூழ்நிலையிலும் சிரிக்க முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. ஒருபோதும் சிரிக்காமல் மட்டும் இருந்து விடாதீர்கள். அது அசிங்கமானது மற்றும் வன்முறையானது என்பதே இந்த மூன்று சிரிக்கும் துறவிகளும் நமக்கு சொல்லாமல் சொல்லிச் சென்ற கருத்துக்களாகும், செய்திகளாகும். அதுதான் அந்த சிரிப்பு.
என்ன நண்பர்களே, சிரிக்கும் மூன்று துறவிகளின் கதை உங்களை நிச்சயம் சிலிர்க்க வைத்திருக்கும். நாமும் இதை போல சொற்களை கைவிட்டு விட்டு, பேச்சை கைவிட்டு விட்டு சிரிக்கக்கூடிய மனிதர்களாக எந்த சூழலிலும் சிரிப்பை மட்டுமே நம்முடைய முகத்தில் படரவிட்டு புன்னகை தவழ பேசுவோம், வாழ்வோம் என்பதை இந்த சிரிக்கும் மூன்று துறவிகளினுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஆக அதாவது சோகமாக இருப்பதனால், வாழ்வின் மீது சலிப்பை கொண்டிருப்பதனால் எந்த மாற்றத்தையும் நம்மால் உருவாக்க முடியாது. நம்மால் முடிந்தது நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் இருப்பது என்பது சிரிக்க முடிந்தது மட்டுமே. ஆக எந்த சூழ்நிலையிலும் முடிந்த வரையிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மால் சிரிக்க முடியவில்லை என்றாலும் முடிந்தவரை பல சூழ்நிலைகளில் பல பிரச்சனைகளுக்கு நடுவே சிரித்து வாழ்வை மகிழ்ச்சியாக எடுத்து செல்வோம். இந்த சிரிக்கும் மூன்று துறவிகளினுடைய வாழ்க்கையை நம் வாழ்க்கையில் நம்முடைய சூழ்நிலைகளில் பின்பற்ற முயற்சிப்போம். எல்லா நிலைகளிலும் சிரித்து மகிழ்வோம். சிரிப்பை மட்டுமே ஒரு ஆபரணமாக உடுத்தி நிறைவான வாழ்க்கை வாழ்வாங்கு வாழ்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி நண்பர்களே.